வணக்கம் எவ்ரிபடி. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜை பற்றி தான். இந்த LLOYD single டோரில் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக ஒரு டெக்னாலஜின்றது கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா AI auto defrost technology. இந்த ஆட்டோ டீஃப்ராஸ்ட் வேர்டு நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்கள் டபுள் டோர் வாங்குற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆப்ஷனுக்காக தான் டபுள் டோரே போவாங்க. ஏன்னா வந்துட்டு இப்போ சிங்கிள் டோர் நார்மலாக எடுத்துட்டீங்க அப்படின்னா வாட்டர் நம்ம தான் வந்துட்டு டீஃப்ராஸ்ட் இங்கே ஒரு பட்டன் இருக்கும், அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக டீஃப்ராஸ்ட் ஆகி வெளில போய் தண்ணி நிற்கும். அந்த தண்ணி எடுத்து ஊற்றுற மாதிரியான நிறையா மெயின்டெனன்ஸ்ன்றது சிங்கிள் டோரில் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். டபுள் டோர் போகும்போது அது நமக்கு தேவைப்படாது. ஏன் அந்த ஆப்ஷனை வந்துட்டு சிங்கிள் டோர்லேயே தரக்கூடாது அப்படின்றதுக்காக யோசிச்சு தான் இந்த லாய்டோட AI auto defrost மாடல்ன்றதே லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த AI auto defrost technology எப்படி ஒர்க் ஆகுன்றதை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரீசர் ஜோனில் இந்த இடத்துல ஒரு லெவல் இருக்கு. ஸோ இந்த லெவல் முடிக்க நம்ம ஐஸ் ஃபார்ம் ஆகுது அப்படின்னா அந்த ஆட்டோ டீஃப்ராஸ்ட்ன்றது எனபிள் ஆக ஆரம்பிச்சிடும். அதாவது அதுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்க பட்டனில் ஆட்டோ டீஃப்ராஸ்ட்ன்ற ஆப்ஷன்ஸ் இருக்கும், அதை நீங்கள் ஆன் பண்ணிக்கணும். ஆன் பண்ணதுக்கப்புறம் அந்த லெவலுக்கு மேலே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஐஸ் ஃபார்ம் ஆகுது அப்படின்னா அந்த ஆட்டோ டிஃப்ராஸ்ட்ன்றது ஆன் ஆக ஆரம்பிச்சிரும், அதாவது ஆக்டிவ் ஆயிரும். பட் ஆனால் ஒர்க் ஆக ஸ்டார்ட் ஆகாது. அதுக்கு இன்னும் ரெண்டு ப்ரொசீஜர்ன்றது இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டோர் பார்த்தீங்க அப்படின்னா 3 ஹவர்ஸ் வந்து ஓப்பனே பண்ணியிருக்க கூடாது. அப்படி ஓப்பன் பண்ணாமல் இருக்கும்போது மட்டும்தான் அந்த ஏ ஆட்டோ டிஃப்ராஸ்ட்ன்றது ஆன் ஆக ஆரம்பிக்கும். செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு லைட் சென்சார் இருக்கு. இப்போ வீட்டில் ஏதாவது வெளிச்சம் இருக்கு அப்படின்னாலும் அந்த ஆட்டோ டிஃப்ராஸ்ட்ன்றது ஆன் ஆகாது, அது ஸ்டாண்ட் பைல தான் இருக்கும். ஏன் இந்த ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்க அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கும் போது இந்த ஆட்டோ டிஃப்ராஸ்ட்ன்றது ஒர்க் ஆக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்குள்ள கூலிங்கிறது இல்லாமல் போயிடும். அப்போ உள்ளக்க நீங்க பொருள்லாம் வச்சிருப்பீங்க, அது கெட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக அப்படிதான் இந்த ரெண்டு ஆப்ஷன்றதை கொடுத்துருக்காங்க. ஒன்று 3 ஹவர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டோர் ஓப்பன் ஆகாமல் இருக்கணும். அதே மாதிரி உங்களை சுற்றி எந்த லைட்டுமே இருக்கக்கூடாது. அப்படின்னா மட்டும்தான் இந்த இது ஆன் ஆகும். இப்போ நீங்கள் கேட்கலாம், இதில் ஒரு சின்ன ஒரு காம்ப்ளிகேட்டடும் இருக்கும். இப்போ வீட்டில் வந்துட்டு நான் காலையிலே இருக்கிறேன், பட் ஆனால் எனக்கு ஐஸ் ரொம்ப ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்போ வந்துட்டு நான் இதை வந்துட்டு ஆன் பண்ணணும், எனக்கு அந்த ஐஸை வந்துட்டு மெல்ட் பண்ணி ஆகணும் இமீடியட்டாக அப்படின்னாலுமே ஸோ இதில் மேனுவல் டிஃப்ராஸ்ட் ஆப்ஷனும் இருக்குது. ஸோ மற்ற எல்லா கம்பெனிலுமே பார்த்தீங்கன்னா வெறும் ஆட்டோ டிஃப்ராஸ்ட் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. நம்மளால ஆட்டோ டிஃப்ராஸ்ட் இருக்குது, அது இல்லாமல் மேனுவல் டிஃப்ராஸ்ட் இருக்குது. ஸோ மேனுவல் நம்ம வேணும்னாலுமே நீங்கள் மேனுவல் டிஃப்ராஸ்ட் வந்துட்டு ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆட்டோ டிஃப்ராஸ்டில் இன்னொரு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 85% தான் கூலிங்கை வந்துட்டு லாஸ் பண்ணும், 15% மெயின்டைன் பண்ணும். ஏன் அந்த 15%னா உள்ளக்க நம்ம பொருள்லாம் வச்சிருப்போம், அந்த திங்ஸில் இருக்க அந்த ஃப்ரெஷ்னஸை மெயின்டைன் பண்ணுறதுக்காக அந்த 15% மெயின்டைன் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து இதை டிசைன் பண்ணியிருப்பாங்க. இருக்கல ஒரு பெஸ்ட்டான மாடல், பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள்.